அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். படிப்பு இவர்களுக்கு சூப்பர் தான் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். படிப்பு ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு உயர்வாக இருக்குதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையின் தராதரம் உயர்வாக இருக்கும். இப்போது படிப்பு அப்படிங்கிறது வெறும் அறிவு தானே, படிப்புக்கும் முன்னேற்றத்துக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருந்தாலுமே சில பேர்த்துக்கு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தை இவர்களுக்கு பட்டப்படிப்பு உண்டு, படிப்பு நல்ல சூப்பராக வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எப்படி அப்படிங்கிறத நம்ம இன்றைய பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படிப்புக்காரகன் புதன். படிப்பு பார்க்கறதுக்கு 2ஆம் இடம் 4ஆம் இடம் இதெல்லாம் பொதுவாக பார்க்கறது உண்டு. அப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் புதன் இருந்தாலும் சரி, அல்லது கன்னியில் புதன் இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஜாதகமாக இருக்கட்டும், லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல புதன் வலுவாக இருந்தாலும் சரி, அல்லது கன்னியில் புதன் இருந்தாலும் சரி, இது ஜாதகருக்கு மிகப்பெரிய படிப்பை கொடுத்து விடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் இடம் கல்வி. கல்விக்காரகன் புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது இது கல்வியை ஜாதகருக்கு வளர்த்து விடும். அப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் புதன் இருப்பது என்பது கல்வி கேள்வியில் ஜாதகர் சிறந்து விளங்குவார், மிகப்பெரிய படிப்பு படிப்பார், படிப்பு அவருக்கு நல்லா வரும், படிப்பின் மூலம் அவருக்கு வெகுமதிகள், பாராட்டுகள், பரிசுகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்துடலாம். இதை தவிர எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னியில் புதன் இருந்தால் அவர் கல்வியில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக இருப்பார், படிப்பு அவருக்கு பிரமாதமாக வரும்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, கன்னியில் புதன் உச்சம். அப்போ படிப்புக்காரகன் புதன் கன்னியில் இருப்பதால் எந்த லக்னமாக இருந்தாலும் புதன் கன்னியில் இருந்தாலே இவருக்கு படிப்பு பிரமாதமாக வரணும் அப்படிங்கிற ஒரு பொதுவான பலன் நம்ம சொல்லிடலாம். பொதுவாக புதன் மட்டும் ஒரு ஜாதகத்தை நல்லா இருந்தால் பத்தாது, லக்னத்துக்கு 2ஆம் இடம் நல்லா இருக்கணும், 2ஆம் இடம் பாதிக்கப்படாமல் இருக்கணும். 2ஆம் இடம் பாதிக்கப்பட்டு புதன் நல்லா இருந்தால் படிப்பு தட்டு தடுமாறியாவது வந்துடும். புதனும் நல்லா இருந்து 2ஆம் இடமும் பாதிக்கப்படாமல் இருந்தால் படிப்பில் மிக அபரிதமான செல்வாக்கு ஜாதகருக்கு உண்டு. மிகப்பெரிய மிகப்பெரிய படிப்பெல்லாம் ஜாதகர் படிப்பார். அப்போ கல்வியின் மூலம் சிறப்பான அமைப்பு ஜாதகருக்கு உண்டா இல்லையான்னு பார்க்கறதுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கணும், புதனுடைய நிலைமையை பார்க்கணும். இவர்கள் இருவரும் சிறப்பாக இருந்து விட்டால் கல்வி கேள்வியில் மிகப்பெரிய விற்பனராக ஜாதகர் இருப்பார். அப்போ படிப்பின் மூலம் பலம் பெறும் அமைப்பு இத்தகைய அமைப்பு. அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல புதன் இருந்தாலே படிப்பு நல்லா வரும், கன்னி ராசியில் புதன் இருந்தாலே அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய படிப்பு வரும் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம பார்த்து சொல்லலாம். இதை தவிர புதனை மட்டும் பார்க்கக்கூடாது, 2ஆம் இடத்தையும் பார்க்கணும், 4ஆம் இடத்தையும் பார்க்கணும். இந்த 2ஆம் இடம் 4ஆம் இடம் புதன் மூவருமே சூப்பராக இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு படிப்பில் மிக உயர்வான நிலைக்கு செல்வார் அப்படிங்கிறது இது பொதுவான தகவல். இது கூட புதன் சூரியனோட சேர்ந்திருந்தாலும் சரி, புதன் வந்து குருவோட சேர்ந்திருந்தாலும் சரி, படிப்பில் ஒரு மிகப்பெரிய மேதாவியாக இருப்பார் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கணும். மற்ற கிரகங்களோட சேர்ந்தால் அந்த கிரக சேர்க்கைக்கேற்ப பலன்கள் மாறுபடும். அப்போ புதன் கன்னியில் இருந்தாலும் சரி, நாலாம் இடத்தில் இருந்தாலும் சரி, புதன் சூரியன் கூடவோ புதன் குரு கூடவோ சேர்ந்து வலிமையாக இருந்துட்டாருன்னா படிப்பில் மிக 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 உயர்வான நிலையை ஜாதகர் அடைவார் அப்படிங்கிறத இன்றைய பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.